அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 526 பெருக்கல் 753 கால்குலேட் பண்ணோம்னா 078 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 0 பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 065 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி ஏ போர்டில் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் 465 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 729 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 729 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணோம்னா 338 985. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 985 நோட் பண்ணிக்கிறோம். 985. எட்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 485. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 485 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 485 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணோம்னா 225 525. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 525 நோட் பண்ணிக்கிறோம். 525. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 216. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 216 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 216 பெருக்கல் 465 இதை கால்குலேட் பண்ணோம்னா 100 440. அதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 440 நோட் பண்ணிக்கிறோம். 440. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 907. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 907 பெருக்கல் 465 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 907 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணோம்னா 421 755. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 755 நோட் பண்ணிக்கிறோம். 755. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 165. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 165 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 165 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணோம்னா 767 25. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 725 நோட் பண்ணிக்கிறோம். 725. அடுத்து பார்த்தீங்கன்னா 994 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 994 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணோம்னா 462 210. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 210 நோட் பண்ணிக்கிறோம். 210. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 287. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 287 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 287 பெருக்கல் 465 இதை கால்குலேட் பண்ணோம்னா 133 455. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 455 நோட் பண்ணிக்கிறோம். 455. அடுத்து பார்த்தீங்கன்னா 287 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 287 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணோம்னா 133 455. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 485 நோட் பண்ணிக்கிறோம். 455. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 503. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 503 பெருக்கல் 465. கால்குலேட் பண்ணிக்கிறோம். 503 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணோம்னா 233 895. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 895 நோட் பண்ணிக்கிறோம். 895. எட்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 899. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. 899 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 899 பெருக்கல் 465. அடுத்தது பார்த்தீங்கன்னா கால்குலேட் பண்ணோம்னா 418 035. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 035 நோட் பண்ணிக்கிறோம். 035. அடுத்து பார்த்தீங்கன்னா 169 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 169 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணோம்னா 785 85. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 585 நோட் பண்ணிக்கிறோம். 585. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 654. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 654 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 654 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணோம்னா 304 110. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 110 நோட் பண்ணிக்கிறோம். 110. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 035. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 035 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணோம்னா 162 75. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 275 நோட் பண்ணிக்கிறோம். 275. அடுத்து பார்த்தீங்கன்னா 811 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 811 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணோம்னா 377 105. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 105 நோட் பண்ணிக்கிறோம். 105. அடுத்து பார்த்தீங்கன்னா 784 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 784 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணோம்னா 364 560. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 560 நோட் பண்ணிக்கிறோம். 560. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 526. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இந்த ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 526 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 526 பெருக்கல் 465 கால்குலேட் பண்ணோம்னா 244 590. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 590 நோட் பண்ணிக்கிறோம். 590. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரும் ஜீரோ. இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 065. 0 பார்த்தோம்னா ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. ஏசி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 065 பெருக்கல் 465. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 065 பெருக்கல் 465. இதை கால்குலேட் பண்ணோம்னா 302 25. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 225 நோட் பண்ணிக்கிறோம். 225. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 5/12/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 6ஆம் தேதி Nirmal 409வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா, 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து 3 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து 3 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போலேருந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு, மாதம் 16. ரெண்டாம் நம்பர் பி போலேருந்து 1 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போலேருந்து 6 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. மூணாம் நம்பர் ஏ வந்து 28 நாள் ஆச்சு, ஒரு 2 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் பி வந்து 4 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி வந்து 9 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஏ வந்து மூணாம் நம்பர் சி வந்து 9 நாள் ஆச்சு, 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. நாலாம் நம்பர் ஏ வந்து 16 நாள் ஆச்சு, அதாவது மாதத்தில் 14க்கு மேலே தாண்டி போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் பி போல் வந்து 19 நாள் ஆச்சு, மாதத்தில் 14 தாண்டி போயிட்டு இருக்குது. ஒரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து 1 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் இந்த அஞ்சாம் நம்பர் சி போல் இன்றைக்கி நீங்கள் கொடுத்துக்கிறாங்க. ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து 5 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் பி போல் இன்றைக்கி நீங்கள் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் சி போல் வந்து 1 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போல் வந்து 24 நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 16. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து 3 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போல் வந்து 21 நாள் ஆச்சு நண்பா. அதாவது இன்னொரு 9 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு நண்பா. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து 12 நாள் ஆச்சு, ஒரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து பி போல் வந்து 8 நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் தான் அனுப்பிட்டு இருக்குது நண்பா. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போல் இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. 0 பார்த்தோம்னா பி போல் வந்து 9 நாள் ஆச்சு, ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 0 பார்த்தோம்னா சி போல் வந்து அதாவது 73 நாள் ஆச்சு நண்பா. கிட்டத்தட்ட 2.5 மாதம் தாண்டி போயிட்டு நண்பா. இன்னைக்கான வினிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் 0, ஏ போல் 0, பி போல் 6ஆம் நம்பர், சி போல் 5ஆம் நம்பர், அதாவது 065. நேற்று பார்த்தோம்னா 526ன்னு கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா 065ன்னு கொடுத்துருந்தாங்க. நேற்று ஏ போலியும் சி போலியும் 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் கொடுத்தாங்க. இன்றைக்கி அதாவது பி போலியும் சி போலியும் 6ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் பண்ணி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போல் 3ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 3ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், இந்த 3 நம்பரில் முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. ஏன்னா இது எல்லாமே 10 நாளுக்கு மேலே தாண்டி போயிட்டு நண்பா. இது ஒரு மாதம் ஆக போகிற நிலமையில இருக்குது. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், ரெண்டு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 0 மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 2.5 மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. 8ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. நண்பா நம்ம 2 மெத்தேட் முறை போட்டு வரோம். அதாவது பெருக்கல் முறை மெத்தேடு ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தேடு ஒன்று. ரெண்டையுமே முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா.